நேற்றைய தினம் ஜார்க்கண்ட் முதல்வராக ஹேமந்த் சோரன் பதவியேற்ற நிகழ்ச்சியில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலாக அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். இந்நிலையில் ராகுல் காந்திக்கு கை கொடுப்பதற்காக சென்ற உதயநிதியை யாரோ போல ராகுல் காந்தி கை கொடுத்தது மட்டுமில்லாமல் அருகிலிருந்த Congress தலைவர் மல்லிகார்ஜுன் உதயநிதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அசிங்கப்படுத்திய நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது. இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் உதயநிதியை துணை முதல்வராக ஒருவர் கூட மதிக்கவில்லை என கலாய்த்து வருகின்றனர். மேலும் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, இது போன்ற தேசிய நிகழ்வுகளுக்கு அனுப்பும் அளவுக்கு உதயநிதி அரசியல் பக்குவம் பெற்றவர் அல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். அவரது தந்தையை தவிர கனிமொழியை அனுப்பியிருந்தால் இது நடந்திருக்குமா என முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்து பதிவிட்டுள்ளார். மேலும் Congress கட்சி இன்றைக்கு பல மாநிலங்களில் தோல்வியடைய காரணமே உதயநிதி ஸ்டாலின் தான். குறிப்பாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட உதயநிதி ஸ்டாலின், சனாதனத்தை ஒழிப்பதே என்னுடைய முதல் கடமை, சனாதனத்தை ஒழிக்காமல் ஓயமாட்டேன் என பேசியது நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. உதயநிதியின் இந்த பேச்சானது பல மாநிலங்களில் Congress தோல்வியடைய முக்கிய காரணம் என அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் உதயநிதி அரசியல் ஜூனியர், அவருக்கு சனாதனம் என்றால் என்னவென்றே தெரியாதென இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவரான மம்தா பானர்ஜி உதயநிதியை அசிங்கப்படுத்தியதும் கவனிக்கத்தக்கது.